Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கதை தெனாலிராமன் கதை. யார் இந்த தெனாலிராமன்? ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் ஆந்திர மாநிலத்தின் ஒரு கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான் தெனாலிராமன். இவருடைய இயற்பெயர் ராமலிங்கன். சின்ன வயசுலேயே தந்தை மரணமடைய குடும்பம் வறுமையில் வாடியது. இவருடைய தாயார் தெனாலியிலிருந்த சகோதரன் வீட்டில் வைத்துதான் இவரை வளர்த்தாங்க. மற்றவர்களை சிரிக்க வைக்கும் ஆற்றல் இயற்கையாகவே இருந்தது. பள்ளி பருவத்தில் படிப்பில் கவனம் செல்லவில்லை. அகட விகட கோமாளித்தனத்தில் மட்டும்தான் அறிவும் ஆற்றலும் ஜொலித்தன. நாட்கள் கடந்தன. ஆறு வயதில் விகடமாக பேசுவதில் வல்லமை பெற்றார். பிற்காலத்தில் தெனாலிராமன் விகடகவி என்னும் பெயர் பெற்று பெரும் புகழுடன் விளங்கினார். இவருடைய நகைச்சுவைக்காக மன்னர் அவ்வப்போது ஏராளமான பரிசுகளை அளித்து ஊக்குவித்தார். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் அரசன் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை விகட கவியாக இருந்து மன்னரையும் மக்களையும் மகிழ்வித்தார். கிருஷ்ணதேவராயரின் அவையை அலங்கரித்த எட்டு அரசவை புலவர்களுள் தெனாலிராமனும் ஒருவர். நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற தெனாலிராமன் கதை என்னன்னா தங்க மஞ்சள் குருவி. விஜயநகரத்துல அரச உற்சவம் நடந்தது. அதுக்கு பக்கத்து நாட்டு அரசனான விஜயவர்த்தனர் வந்தார். விழா முடிஞ்ச பிறகு கொஞ்ச நாள் விஜயநகரத்துல தங்கினார். ஒரு நாள் அரசர்கிட்ட அவர் பேசிட்டு இருக்கும்போது, உங்களுடைய அவைப்புலவர் தெனாலிராமன் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு குருவியை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்றாரு. குருவினா சாதாரண குருவி கிடையாது. அந்த குருவி ஒரு அற்புத குருவி. எனக்கு காலையில தங்க மஞ்சள் நிறத்திலும், நடுப்பகல்ல சிவப்பு நிறத்திலும், இரவில் ஏழு வர்ணங்களிலும் உருமாறும் ஒரு அற்புத குருவியை கொண்டு வந்து தர சொல்லுங்கன்னு கேட்டாரு. அது சில சமயம் மூன்று காலாலும், சில சமயம் இரட்டை காலாலும், பிறகு ஏழு ரக்கை கொண்டு வானில் பறக்கவும் வேண்டும்னு கேட்டாரு. அரசரும் உடனே தெனாலிராமனை அழைக்கிறாரு. தெனாலிராமா, போய் சீக்கிரமா அந்த குருவியை கொண்டு வா அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அதை கேட்டுட்டு இருந்த தெனாலிராமனுக்கு தலையே சுத்துச்சு. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு குருவியை பத்தி நான் கேள்விப்பட்டது கூட இல்லையே. ஆனா சிரித்தவாறே தெனாலிராமன் சொல்றாரு, அரசே, நாளைக்கு நான் அந்த பறவையோடு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு.
மறுநாள் தெனாலிராமனுக்காக சபையில எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. ஆனா தெனாலிராமன் தாமதமா வர்றாரு. அவருடைய நிலைமையோ ரொம்ப மோசமா இருந்தது. கிழிந்த உடையும் அதுல புல்லும் முள்ளும் மண்ணும் ஒட்டி இருந்தது. கையில ஒரு கூண்டையும் தூக்கிட்டு வர்றாரு. அந்த கூண்டுல எந்த குருவியும் இல்லை. அவரு அரசர்கிட்ட போய் நின்னு, என்ன சொல்வேன் அரசி, ஒரு அதிசயமான கதை நடந்து விட்டது. அந்த குருவி என் கையில கிடைச்சிருச்சு. நானும் அதை பிடிச்சு கூண்டுல அடைச்சிட்டேன். அதை இங்க இழுத்து வரும்போது மாயமான ஏழு ரெக்கைகளை விரித்து பறந்து போயிருச்சு. காட்டுல நானும் அதை துரத்திட்டு வெகு தூரம் போனேன். அது மறுபடியும் என் கையில சிக்கவே இல்லைன்னு சொன்னாரு. நானும் விடாம ரொம்ப தூரம் அதை துரத்தி போனேன். அப்ப அந்த பறவை என்கிட்ட பேசுச்சு. உங்க அரசரிடம் போய் சொல், காலையும் இருக்கக்கூடாது, இரவும் ஆகக்கூடாது, நடுப்பகலும் ஆகக்கூடாது, வெளிச்சம் இருட்டு ஆகுற சமயமா இருக்கணும். அப்ப நான் வந்து ஏழு ரெக்கைகளால் பறந்து திரும்பி வந்துருவேன்னு சொல்லுச்சுன்னு சொன்னாரு. அதை கேட்டதும் அரசருக்கு மட்டும் இல்லை, அங்கிருந்த அனைவருக்கும் தலையே சுத்துச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட சமயம் எங்க உண்டாகும்? காலையும் ஆகாது, நடுப்பகலும் ஆகாது, இரவும் ஆகாது, வெளிச்சம் இருட்டு ஆகும் சமயம். அனைவரும் வியப்பா பார்த்தாங்க. அதை கேட்டு விஜயவர்த்தனர் அரசர் இருவரும் சிரிச்சிட்டாங்க. அப்ப அந்த விஜயவர்த்தனர் சொல்றாரு, தெனாலிராமன் சாதுரியம் பத்தி இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன் தவிர இப்பொழுதுதான் நேரில் பார்த்தேன்னு தெனாலிராமனை புகழ்ந்தாரு. என்ன நேயர்களே, உங்க பாஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்தாருன்னா தெனாலிராமன் பாணியிலேயே நம்மளும் பதில சொல்லிடுவோம். மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம்.